Hi friends, Veeramaran serial review பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வீரா வந்து மாறனை கட்டி பிடிச்சது மாறன் வந்து குழப்பமாயிடுறாங்க. இவன் நம்மளை காதலிக்கிறானா இல்லை காதலிக்காத மாதிரி நடிக்கிறாளா ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு நேராக கார்த்திக்கிட்ட வந்து ஏண்டா இப்படி ஃப்ரெண்ட் பொம்பளை ஃப்ரெண்டும் ஆம்பளை ஃப்ரெண்டும் கட்டி பிடிப்பாங்களா அப்படின்னும் போது அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையடா அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. இல்லைடா அந்த வீரா சொன்னா, டேய் வீரா சொன்னா சரியாக தான் இருக்கும், அப்போ கட்டி பிடிப்பாங்க அப்படின்னுட்டு கார்த்தி அங்கேருந்து போனது என்ன இவன் அந்த வீரா மாதிரியே பேசுகிறான், சரி எதுக்கும் நாம ராகவன் கிட்ட கேட்கலாம் அப்படின்னுட்டு நேராக இருட்டுக்குள்ளே வராங்க நம்ம மாறன். அப்படின்னு பார்த்து ராகவனை நினைச்சு ராமச்சந்திரனோட தோளில் கையை போட்டுட்டு, இங்கே பாடுறா ராகவா, பொம்பளை ஃப்ரெண்டும் ஆம்பளை ஃப்ரெண்டும் கட்டி பிடிப்பாங்களாடா, எனக்கு அது குழப்பமாவே இருக்குடா, சொல்லுடா, உனக்கு தான் இதெல்லாம் தெரியும்ல அப்படிங்கும் போது உடனே லைட்டு வந்து போட்டு விட்டுறாங்க. அப்போ பார்த்தா ராமச்சந்திரன் அப்பங்கிறாங்க நம்ம மாறன். இதை பார்த்து நம்ம ராமச்சந்திரன் வள்ளி அப்படின்னு கத்திட்டு, இங்கே பாரு இவன் பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருக்கான், என்னதுன்னு கேளு அப்படின்னுட்டு உடனே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஐயோ அத்தை அதெல்லாம் சும்மா அத்தைங்கிற மாதிரி மாறன் வந்து சமாளிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பிருந்தாக்கு ஃபோன் போட்டு நம்ம வீரா நானும் மாறனும் போட்டிங் போகலான்னு இருக்கோம், ஏற்பாடு பண்ணு அப்படின்னதும், அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு பிருந்தா கேட்குறாங்க. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா போகத்தான் அப்படின்னதும் பிருந்தா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு உடனே அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா மறுநாள் காலையில வீராவும் மாறனும் கிளம்பி போட்டிங் போறாங்க. அப்படின்னு பார்த்து வீரா வந்து பெரும் கெட்டா வந்து பேசிட்டு போறாங்க. போட்டிங் போறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நடுக்கடலுக்கு நான் போயிருக்க தெரியுமா அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஓஹோ அந்த அளவுக்கு தைரியமா உனக்கு அப்படின்னு பேசிட்டு வராங்க. ஆழத்தை பார்த்து வீராவுக்கு மயக்கம் வந்துடுது, மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்த மாற அடிச்சு பிடிச்ச உடனே கரைக்கு கொண்டு வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. ஏய் பெருசா பில்டப்படுத்தி அடி நடுக்கடலுக்கெல்லாம் போயிருக்க, நீ தான் உன்னோட தைரியமா அப்படிங்கிறது சும்மா சொன்னேங்கிற மாதிரி வீரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அந்த கரையிலேயே ஒரு அம்மா விளக்கு ஏற்றி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆமா இவங்க எதுக்கு இப்படி விளக்கு ஏற்றி கும்பிடுறாங்க அப்படின்னு வீரா வந்து கேட்டதை உடனே மாறா, அதான் அவங்க கணவர் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க போனாரா, அப்போல இருந்தே அவரை காணோம், அவரு வருவாங்கங்கிற நம்பிக்கையில தான் அவங்க இப்படி கடல் மாதாவுக்கு விளக்கேற்றி கும்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது, ஓஹோ அப்படியா, ஒருவேளை நீ அந்த கடலுக்குள்ள ஆழமா போயிருக்க, என் உயிரை கொடுத்தாச்சும் நான் உன்னை காப்பாத்திருப்பேன் அப்படின்னதும் மாறனுக்கு ஒரு மாதிரி போயிடுது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, ஏய் என்ன காதலிக்கிறியா அப்படின்னு மாறன் கேட்குறாங்க. செச்சே அதெல்லாம் இல்லையே, போகலாமா, டைம் ஆச்சு அப்படின்னுட்டு வீரா போறாங்க. இவ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா, இவ காதலிக்கிறாளா இல்ல காதலிக்காத மாதிரி நடிக்காளா ஒன்றும் புரியலையே, கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னுட்டு மாறனும் வீராவை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா வீரா வந்து அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாறன் கூட போட்டிங் போயிட்டு வந்தேன்னு அப்படின்னு பார்த்து வீட்டுக்கு பிருந்தா வராங்க. அக்கா என்னக்கா நல்லா என்ஜாய் பண்ண போல இருக்கே அப்படிங்கும் போது சிச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாறன் வராங்க. என்ன மாமா ரெண்டு பேரும் போட்டிங்லாம் போயிருக்கீங்க போல இருக்கு அப்படின்னு போதும், உன் அக்கா ஒரடியா போக பார்த்தா என்ன மாமா சொல்றீங்க அப்படின்னதும் நடந்த விஷயத்த மாற சொல்றாங்க. அக்கா என்னக்கா நீ ரொம்ப தைரியசாலின்னு நினைச்சேன், ஆனா எப்படி பண்ணிட்டு வந்திருக்க? ஏ அதெல்லாம் ஏதோ ஒரு தலை சுத்துல வந்துட்டு அவன் அப்படித்தான் வேணும்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு சொல்லிட்டு இருக்காங்கிற மாதிரி வீரா வந்து சண்டை போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி பிருந்தா ரெண்டு பேரும் காதலிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடிக்கடி கார்த்தி வந்து போன் பேசிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்ததும் பிருந்தாவும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து மாறன் நோட் பண்றாங்க, இவங்க போக்கே சரியில்லையே அப்படின்னு. அப்படின்னு பார்த்து கண்மணியும் வராங்க. வீரமாற அங்கிருந்து போனதும் கார்த்தியும் பிருந்தாவும் ரொம்ப நெருக்கமா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கண்மணி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவ இந்த வீட்டுக்கு வந்த காலம் இருந்து இப்படி இவன் கூட பேசுனதை நான் பார்த்ததே இல்லையே, இவ்வளோ க்ளோஸா பேசிட்டு இருக்கா, ஒருவேளை அந்த வீரா மாதிரி இவளும் அந்த கார்த்தியை காதலிக்க ஆரம்பிக்கிறாங்களா? அப்படிப்பட்டு நடக்கவே கூடாது. எப்படிடா இந்த வீரா மாற பிரிவாங்கன்னு இருக்கு. இதுல இந்த கார்த்தி கூட வர இவ பழகிட்டு இருக்கா, இது சரிப்பட்டு வராது, வேறோடைய கிள்ளி எரிஞ்சிடணும் இருக்கிற மாதிரி கண்மணி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. உடனே பிருந்தா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போது ரெண்டு பேருமே பதட்டப்படுறாங்க. சும்மாதாக்கா, சும்மா உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. யாரு நீ எங்க எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தியா? அதுக்கு ஏன் தனியா வந்த? அம்மா கூட வர வேண்டியதானே, நீ தனியா வந்ததை பார்த்தா எங்க எல்லாரையும் பார்க்க வந்த மாதிரி தெரியல, யாரோ முக்கியமான ஒருத்தவங்களை பார்க்க வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு போதும், ஐயோ அக்கா எனக்கா இப்படி சந்தேகமா கேட்டுட்டு இருக்க, இந்த வீட்டுக்கு நான் வரக்கூடாதா, ஏன் எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு போதும் உடனே கார்த்தி வந்து அண்ணி இதுல என்ன இருக்கு, பிருந்தா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அவ எப்ப வேணாலும் வரலாம் போகலாம், இதுக்கு போய் சந்தேகமா கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும், நீ பேச வேணாம், நான் என் தங்கச்சி கூட தான் பேசிட்டு இருக்கேங்கிற மாதிரி கண்மணி வந்து கார்த்திக் கூட கோபி.